பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். இவரு ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. பக்கத்துல தான் இருக்கு கோயில். ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. என்ன? இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு. இன்னைக்கு காட்சியிலே அருமையான காட்சி. இந்த சின்ன குழந்தை வந்து அந்த புத்தகத்தை வெளியிட அமைச்சர் அதை பெற்றுக்கொண்டதுதான் அருமையான காட்சி. இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு. இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு. தெய்வம் இருப்பது எங்கே? வாலி பார்க்கிறார், இவ்வளவு பாடிட்டார் கவியரசர், நம்ம இன்னும் ஒண்ணு பாடணுமே, அதை வச்சுட்டாரு பாரதி ஒரு பிடி பிடிப்பாங்க அப்படின்ற வாலிக்கு தெரியுது. பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். இது ராஜ்குமாருக்கு பொருந்தும். பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேன்.
அப்படி நல்லா பாடுறவங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டா ரொம்ப கஷ்டங்க. நமக்கு ரொம்ப கடுப்பா இருக்கும். நம்மளால ஒண்ணு கூட பாட முடியலையே. ஃபுல்லா அப்படியே பாடிடுங்க சார், 1 hour தானே, நான் இங்கே உட்காந்து கேட்டுட்டே இருக்கேன். எவ்வளோ நல்லா இனிமையா பாடினாரு. அந்த தமிழ் சொற்களினுடைய சுவையறிந்து பாடுகிற போது பாடல் இன்னும் செம்மாந்த அழகுகளை எல்லைகளை தொடுகிறது. அதுதான் ரமண அண்ணாவுடைய பாட்டுல கிடைச்சது. எனக்கு இதுல வந்து ஒரு பார்வை, அந்த நிறைய சொன்னார். அது கடைசி தான் நம்ம மனசுல நின்னுது, அதுல இருந்து எடுத்துக்கலாம்.
பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பிறர் நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், இது ரெண்டும் சொல்லாத சமயங்களே இந்த உலகத்துல கிடையாது. இது ரெண்டு தான் கடவுள் இருக்கிற இடம் என்பதை சொல்லாத கவிஞர்களே கிடையாது. மகாகவி பாரதி சொல்றார், சரஸ்வதி பூஜைனா என்னன்னு மகாகவி பாரதி சொல்றார். இப்ப எங்க வீட்டுல எல்லாம் சரஸ்வதி பூஜை வந்தா நாங்க பிள்ளைகளா இருப்போம், ரொம்ப குஷியா இருக்கும். ஏன்? அன்னைக்குதான் படிக்க வேணாம்னு வீட்டுல சொல்லுவாங்க. அந்த ஒரு நாள் தான் படிக்க வேணாம்பாங்க. நாங்களும் என்ன பண்ணுவோம், எல்லா புக்கு மேலேயும் சந்தனத்தை போட்டு அதை வைக்கிறோம் பூஜை. எங்க அம்மா அன்னைக்கு ஒரு நாள் தான் ஏன் இவ்வளவு நேரம் படிக்கிறேன்னு கேட்காத நாள். பாரதி சொல்றாரு, இதெல்லாம் சரஸ்வதி பூஜை தான், ஆனா இது மட்டும் சரஸ்வதி பூஜை இல்ல அப்படின்னு சொல்றாரு. வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முற்றிலும் உள்ளன ஊர்கள் நகர்கள் எங்கும் பல பல பள்ளி, தேடு கல்வி இல்லாதன ஊரை தீயனுக்கு இரையாக மடுத்தல், கேடு நீக்கும் அமுதம் என் அன்னை கேண்மை கொள்ள வழி இவை கண்டீர் என்று மகாகவி பாரதி சொல்றார்.
ஆஹா.
அப்ப கேடு நீக்கும் அமுதம் என் அன்னை யாரு? அந்த கலைமகள். அவளுக்கான பூஜை அன்னைக்கு நீங்க சந்தனம் வைக்கிறது, குங்குமம் வைக்கிறதுலாம் பூஜை தான். அதை விட முக்கியமான பூஜை எழுத்தறிவில்லாதவர்களுக்கு நீங்கள் எழுத்தறிவை கொடுப்பதற்கு முயற்சி எடுக்கிற போதெல்லாம் அதுதான் உண்மையான சரஸ்வதி பூஜை என்று மகாகவி பாரதி சொன்னார். இப்ப அந்த லைன்ல இருந்து வாலி சொன்னதை எடுத்து பாருங்க. பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, அந்த கல்விக்குள்ளே கடவுள் இருக்கிறார். பிறர் நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், இதை சொல்லாத மதங்கள் ஏதாவது இருக்க முடியுமா? மற்றவர்களுக்கு என்று ஒன்று கொடுக்கிற போது திருமூலர் சொல்லுகின்றார், படமாடற் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில், நடமாடற் கோயில் நம்பர்க்கு அஃது ஆகா.
ஆஹா.
நடமாடற் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாடற் கோயில் பகவர்க்கு அஃது ஆமே.
இதையே அப்படியே தமிழ்ல சொல்லிட்டீங்க.
ஒண்ணும் இல்லைங்க, நீங்க கோவிலுக்குள்ளே இருக்கிற கடவுளுக்கு நம்ம பிரியத்துக்காக நிறைய கொடுக்கிறோம், அதை நம்ம ஆசைப்பட்டு கொடுக்கிறோம். அப்படி நீங்க கொடுக்கிற போது அது கோயில்ல இருக்கிற கடவுளுக்கும் கோயிலுக்கும் கொடுத்துதானே தவிர தெருவுல இருக்கிற பசியில நிக்கிறவனுக்கு அது போய் சேரும்னு சொல்ல முடியாது. படமாடற் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில், நடமாடற் கோயில் நம்பருக்கு.